Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண்கள் அந்த விஷயத்திற்கு சரிபட்டு வராமல் இருப்பதற்கான முதன்மையான பத்து காரணங்கள்.
Tamil voice dot com.
உறவுகள் வாழ்க்கையை அழகாக்கும். உறவு என்பது உறவுகளை இன்னமும் அழகாக்கும். செக்ஸ் மட்டுமே உறவுகளின் அழகை தீர்மானிப்பது கிடையாது என பலர் வாதத்தில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றனர். ஆனால் செக்ஸின் தரத்தை பொறுத்துதான் சில நேரங்களில் உறவுகள் வளரவும் பிரியவும் செய்கின்றன. படுக்கையில் ஒரு ஆணின் செயலாற்றல் அவரின் சுயமரியாதை அளவை தீர்மானிக்கும். உடலுறவு ரீதியான செயலாற்றல் ஆணின் ஈகோவுடன் ஏதோ ஒரு வகையில் சம்பந்தப்பட்டுள்ளது. அதனால்தான் என்னவோ படுக்கையில் சிறப்பாக செயலாற்றும் போது சக்தி வாய்ந்தவர்களாக உணர்கின்றார்கள் ஆண்கள். மாறாக திருப்திகரமாக செயலாற்றாமல் போனால் அந்த விஷயத்தில் சரிப்பட்டு வரமாட்டோம் என குற்ற உணர்வை பெறுவார்கள். சரி, எதை வைத்து படுக்கையில் ஆண்களின் செயலாற்றல் மதிப்பிடப்படுகிறது? பெண்ணை திருப்திப்படுத்த முடிதல்.
Tamil voice dot com.
இரண்டு, பெண்ணை கருவுறச் செய்தல். மூன்று, பெண்ணுக்கு புணர்ச்சி பரவச நிலையை ஏற்படுத்துதல். நான்கு, உச்சநிலை வரை விரைப்பை தக்க வைத்தல். படுக்கையில் ஏன் ஆண்களால் ஒழுங்காக செயலாற்ற முடிவதில்லை? ஆண்களின் மோசமான செயலாற்றலுக்கு பின்னால் சில காரணங்கள் உள்ளது. அவை பற்றி இப்போது பார்க்கலாம். செயலாற்றல் வேண்டும் என்ற பதற்றம். கலைஞர்களும் மேடை பேச்சாளர்களும் மேடை பயத்தால் அவதிப்படுவது வழக்கமே. அதே போலதான் சில ஆண்களுக்கு ஒழுங்காக செயலாற்ற வேண்டும் என்ற பதட்டம் ஏற்படும். பொய்யான தரங்களை நிர்ணயிக்கும் முக்கிய காரணத்தினாலேயே இந்த பதட்டம் ஏற்படுகிறது. உடலுறவை ஒரு கலை போல் செய்ய வேண்டும் என்று செயலாற்றலை பொறுத்துதான் ஆணின் சக்தி மதிப்பிடப்படும் என்றும் சில ஆண்கள் நினைத்துக் கொள்கின்றனர். இந்த எண்ணம் உணர்ச்சியை இறுக்கிவிடும். ஆனால் தோற்றுவிடுவோம் என்ற பயம் தொற்றிக்கொள்ளும். இந்த மனவிளையாட்டை விட்டு முதலில் வெளியே வாருங்கள். உடலுறவு என்பது சந்தோஷத்திற்காகத்தானே தவிர சரிபார்த்தலுக்கு இல்லை என்பதை முதலில் உணருங்கள். புகைப்பிடித்தல்.
புகைப்பிடிக்கும் போது தங்களின் ஆண்மை மேலோங்கி நிற்கிறது என ஆண்கள் கருதுகின்றனர். ஆனால் அதற்கு மாறாக அவர்கள் தங்கள் ஆண்மையை ஒரு மூன்று இன்ச் புகையிலை குச்சியிடம் இழக்கின்றனர் என்பதே உண்மை. ஆம், புகைப்பிடிப்பது உங்களை கொல்லும். அது உங்களை கொல்வதற்கு முன் உங்களுக்குள் இருக்கும் ஆண்மையை முதலில் கொன்றுவிடும். அதனால் அதனை உடனே நிறுத்துங்கள். புகைப்பிடித்தால் விந்தணுவின் எண்ணிக்கை மற்றும் விரைப்பின் தரம் பாதிக்கப்படும் என ஆராய்ச்சிகள் பரிந்துரைக்கின்றது. மதுபானம். அளவுக்கு அதிகமாக மதுபானத்தை பருகும் போது உங்களுக்குள் காம போதையும் உச்சத்தில் ஏறும். ஆனால் உங்கள் துணையின் பரவசத்தை நீங்கள் விரைவிலேயே தடுத்து நிறுத்தி விடுவீர்கள். குடித்த பின் படுக்கையில் ஆணின் செயலாற்றல் வெகுவாக பாதிக்கப்படும்.
Tamil voice dot com.
விந்து விரைவில் வெளியேறுதல். விந்துவை நீண்ட நேரம் பிடிக்கும் திறன் இல்லையென்றால் உங்கள் படுக்கையறை அனுபவம் மிக மோசமானதாகத்தான் இருக்கும். உடலுறவை நீண்ட நேரத்திற்கு நீடிக்க வைக்க சில வழிமுறைகள் உள்ளது. உடலுறவின் தரத்தை மேம்படுத்துவதற்கு அவ்வகையான வழிமுறைகளை முயற்சி செய்வது நல்லது. அனுபவமின்மை அல்லது இறுக்கமான நுனித்தோல். இந்த காம விளையாட்டிற்கு நீங்கள் புதிதாக நுழையும் ஆனா அப்படியானால் அனுபவம் இன்மையால் படுக்கையறை அனுபவம் மோசமாகும். படுக்கையில் எப்படி சிறப்பாக செயலாற்றுவது என அவர்கள் வியப்பதுண்டு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விளையாட்டில் உள்ள தெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு விளையாட்டை சிறப்பாக விளையாடலாம். சில ஆண்களுக்கு நுனித்தோல் இறுக்கமாக இருப்பதாலும் கூட அவர்களால் படுக்கையறையில் சிறப்பாக செயலாற்ற முடிவதில்லை. அவர்கள் மருத்துவ ரீதியான உதவியை நாடலாம்.
Tamil voice dot com.
Testosterone அளவுகளில் குறைபாடு. முப்பது வயதுக்கு பிறகு ஆண்களின் உடலில் இருக்கும் டெஸ்டோஸ்டிரோனின் அளவு குறையத் தொடங்கும். ஆண்களுக்கு ஆண்மையை அளிக்கும் இந்த ஹோமோன் தான் படுக்கையறையில் சிறப்பாக செயலாற்ற உதவிடும். காலப்போக்கில் அது குறையத் தொடங்கும் போது உந்து தாங்கும் உறுதி மற்றும் திறன் குறையத் தொடங்கும். மன அழுத்தம் நிறைந்துள்ள வாழ்க்கை முறை. மன அழுத்தமும் கவனச்சிதறல்களும் கடுமையான விஷயமாகும். அது உங்கள் செயலாற்றுகையை வெகுவாக பாதிக்கும். படுக்கையில் சிறந்த செயலாற்ற வேண்டுமானால் மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திடுங்கள்.
Tamil voice dot com.
விரைப்பு செயல் பிறழ்ச்சி. ஒரு ஆணின் ஆணுறுப்பு அவரின் கட்டளைக்கு இணங்கி நடக்க வேண்டும். உங்கள் பேச்சை கேட்கவில்லை என்றால் அந்த நிலையை விரைப்பு செயல் பிளர்ச்சியாகும். உடலுறவின் போது உங்கள் ஆணுறுப்பில் விரைப்பு ஏற்படவில்லை என்றால் அது ஆணுக்கு மிகப்பெரிய அவமரியாதை தானே. இந்த நிலைக்கு காரணமாக மருத்துவ பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரின் உதவியை நாடுங்கள். ஆனால் இது வெறுமனே உளவியல் ரீதியான பிரச்சனையாக இருந்தால் உங்களின் சுய உதவியே உங்களுக்கு உதவும். ஆண்கள் படுக்கையில் சிறப்பாக செயலாற்ற வேண்டுமென்றால் முதலில் அவர்களது மனம் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும்.
Tamil voice dot com.
மருந்துக்கள். சில வகையான மருந்துகள் செக்ஸ் வாழ்க்கையை பாதிக்கிறது. கடுமையான உடல்நலக் குறைவுகளுக்கு சிகிச்சை எடுத்து வரும் ஆண்கள் குணமடையும் வரை காத்திருக்க வேண்டும். அதற்கு காரணம் அவர்கள் பயன்படுத்தும் மருந்துகள் அவர்களை படுக்கையில் சிறப்பாக செயலாற்ற விடுவதில்லை. மருத்துவ ரீதியான நிலைகள். ஆண்கள் படுக்கையில் மோசமான செயலாற்றுவதற்கு சர்க்கரை நோய் போன்ற சில பிரச்சனைகளும் கூட முக்கிய காரணமாக இருக்கும். அதேபோல் சில நரம்பியல் பிரச்சனைகளாலும் கூட உங்கள் படுக்கையறை வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கும். அவ்வகையானவர்கள் மருத்துவரின் உதவியை நாடிட வேண்டும். படுக்கையறையில் கலவியை எப்படி நீண்ட நேரம் நீடிக்க வைப்பது? முதலில் விந்து விரைவில் வெளியேறுதல் நடப்பதற்கான காரணங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இயற்கை சிகிச்சைகளை நாட விரும்புபவர்கள் வயகரா போல் செயற்படும் உணவுகளை உட்கொள்ளுங்கள். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண்கள் அந்த விஷயத்திற்கு சரிபட்டு வராமல் இருப்பதற்கான முதன்மையான பத்து காரணங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.